கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் இந்த 247ஆம் நிகழ்ச்சியிலும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையிலும் ஓய்வு நாள் என்பது மிக மிக முக்கியமான நாளாக அமைகிறது. 6 நாளும் நாம் நம்முடைய கிரியைகளை நடப்பித்து 7ஆம் நாளிலே கர்த்தர் நமக்கு அவரை பணிந்து கொள்ள தந்திருக்கிறார். எனவே நாம் அவரை பணிந்து கொள்வோம், அவரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இந்த நிகழ்ச்சியை உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் உபாகமம் 5:12. ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிப்பாயாக. Observe the Sabbath day to keep it holy. Deuteronomy chapter 5 verse 12. Thank you.
துதித்து பாடிட பாத்திரமே, துங்கவனே சுவின் நாமமதே. துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூயனை நேயமாய் ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். கடந்த நாட்களில் கண்மணி போல் கருத்துடன் நம்மை காத்தாரே. கடந்த நாட்களில் கண்மணி போல் கருத்துடன் நம்மை காத்தாரே. கர்த்தரை நம்பி ஜீவித்திட கிருபை ஈந்தது ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம்.
அக்கினி ஊடாய் நடந்தாலும் ஆழியில் தண்ணீரை கடந்தாலும், அக்கினி ஊடாய் நடந்தாலும் ஆழியில் தண்ணீரை கடந்தாலும், சோதனையோ மிக பெருகினாலும் ஜெயம் நமக்கே ஸ்தோத்திரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். இந்த வனாந்திர யாத்திரையில் இன்பரமேசு நம்மோடிருப்பார். இந்த வனாந்திர யாத்திரையில் இன்பரமேசு நம்மோடிருப்பார். போகையிலும் நாம் வருகையிலும் புகலிடமானதால் ஸ்தோத்திரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம்.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டோட வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். வாரம் ஒரு வசனம் என்ற முறையிலே இந்த 247வது வாரத்திலும் கூட உபாகமம் 5ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். உபாகமம் 5:12, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிப்பாயாக. ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிப்பாயாக. ஓய்வு என்பது மிகவும் முக்கியமான ஒரு காரியம். அது மனுஷருக்கானாலும் சரி, மிருகங்களுக்கானாலும் சரி, எந்திரங்களுக்கானாலும் சரி, எல்லாவற்றுக்கும் ஓய்வு என்பது மிகவும் முக்கியமான காரியம். என்னன்னு சொன்னா, நம்ம ஓய்வு எடுக்காட்டா நம்முடைய வேலைகள்ல எந்த விதமான ஒரு நல்ல கிரியைகளை நம்ம செய்யவே முடியாது. நம்ம அதிகமாக ஓய்வு எடுக்காம செய்ய செய்ய அதுல ஒரு குளறுபடிகள் தான் என்ன செய்ய ஏற்படும். ஆகையினால்தான் ஆண்டவர் என்ன செய்யறாரு, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிப்பாயாகன்னு சொல்கிறது. உலக பிரகாரமான காரியங்களை நம்ம செய்யும்போது கூட ஓய்வு நாள் மிக முக்கியமான ஒரு காரியமாக என்ன செய்து இருக்குது பாருங்க. நம்ம பள்ளிக்கூடங்களில் கூட பாட வேலையை வந்து 40 நிமிஷம் தான் வைப்பாங்க. ஏன்னு சொன்னால் அது அந்த 40 நிமிஷம் தான் அந்த கவனம், அந்த பிள்ளைகளுக்கு கவனம் என்ன செய்யும் இருக்கும். அதுக்கு பிறகு அந்த கவனம் திசை திரும்பிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் பாருங்க, வேலை பார்க்குறவங்களுக்கு முந்தியெல்லாம் 50, ஆசிரியர்களுக்கு 58 வயசு தான். இப்போ ஏதோ அந்த பொருளாதார நிதி நெருக்கடி காரணமாக 60 வயசுன்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஆக ஆனாலும் கூட இந்த உடல் பலனும் என்ன செய்யாது இருக்காது, மனதிலும் சிதறடிக்கக்கூடிய காரியங்கள் தான் என்ன செய்ய அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பாருங்க, பழைய ஏற்பாட்டு காரியங்கள் பார்த்தோம்னா அந்த ஓய்வுங்கிறது ரொம்ப முக்கியமாக ஆண்டவர் அழுத்தி சொல்லியிருக்கிறத பார்க்க முடியும். நிலத்துல பயிரிட்டா கூட 6 வருஷம் நம்ம பயிரிடலாமா, 7வது வருஷம் அதை அப்படியே விட்டுடணுமா, தரிசா விட்டுடணுமா. ஆனா அந்த 7வது வருஷம் நம்ம எவ்வளவு பயிரிட்டு அதுக்கு எந்த வருமானம் வருமோ அதை 6வது வருஷத்துல ரெட்டிப்பா ஆண்டவர் தந்துருவாராம். அவ்வளவு தூரம் சொல்லியிருக்காரு பாருங்க. இதே மாதிரி காரியங்கள் நிறைய இருக்குது. அப்போ கிறிஸ்தவர்கள் வந்து இந்த ஓய்வு நாளை நம்ம பரிசுத்தமா ஆசரிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாச்சுன்னா உலக பிரகாரமான காரியங்கள் எல்லாம் கொஞ்சம் என்ன செய்யணும், அப்படி விட்டுடணும், கொஞ்சம் ஒத்தி வச்சிடணும், நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லி என்ன செய்யணும், ஒத்தி வச்சிடணும். அது நிமித்தமாக அநேக ஆசீர்வாதங்களை நம்ம பெற்றுக்கொள்ளத்தக்கதாக என்ன செய்ய இருக்கும். இந்த காலங்களில் நடக்குது என்னமோ தெரியல. எங்க வீட்டுல நான் சிறுபிள்ளையா இருக்கும்போது எங்க அம்மா என்ன செய்வாங்க, இந்த நம்ம பள்ளிக்கூட பாடங்கள் எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை படிக்கவே விட மாட்டாங்க. சனிக்கிழமை எல்லாம் ஹோம்ஒர்க்லாம் எழுதி முடிச்சிடணும். ஞாயிற்றுக்கிழமையும் சும்மா இருக்க முடியாது. பைபிள் எல்லாம் வாசிக்கணும், பைபிள் உள்ள வசனங்களை ஒப்பிக்கணும், சட்ட வாக்கியம் படிக்கணும், சுருக்க ஜெபம்னு சொல்லி ஒரு ஜெபம் இருக்கும், அந்த ஜெபத்தை பறிச்சு ஒப்பிக்கணும், அதெல்லாம் செய்யணும். அப்படி இருக்கும் பொழுது அது பிற்காலத்துல இந்த காலங்கள்ல அதிகமான ஓரளவு ஆசீர்வாதம் ஆண்டவர் ஆவிக்குரிய பிரகாரமா தந்திருக்காருன்னு சொன்னா அந்த நாட்கள்ல படிச்ச வசனங்கள் தான், அதுதான் மனசுல என்ன செய்து இருக்கு. இந்த காலங்கள்ல படிக்கிறது இந்த இருப்பிடத்தோட மனனம் பண்ணவே முடியாத நிலைமை இருக்கு. ஆகையினால நம்ம இந்த ஓய்வு என்பதை நம்ம ஆன்மீக பிரகாரமாக ஆவிக்குரிய பிரகாரமாக இந்த ஓய்வு நாளை நம்ம பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாம் அறிவுறுத்தப்படுகிறோம். பாருங்க, அநேக நேரங்களில் கிறிஸ்தவ அதிகமா எப்படி யார் எப்படி இருந்தாலும் சரி, ஆண்டவருக்குள்ளே இருக்காங்களோ இல்லையோ, கிறிஸ்தவ ஊர்கள்னு சொல்லக்கூடிய இந்த நேசரத்து, மெஞ்ஞானபுரம் இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா வேன் ஓட்டுறவங்க கூட ஞாயிற்றுக்கிழமை வேன் என்ன செய்ய மாட்டாங்க, ஓட்டவே மாட்டாங்க. அந்த பஜார் பார்த்தா அப்படி வெறிச்சு கிடக்கும், வேனே இருக்காது. அப்படி நிறைய இடங்கள் என்ன செய்யறாங்க, இருக்கதான் என்ன செய்யறாங்க. நாம கூட என்ன செய்யணும், இந்த ஓய்வு நாளை ஆண்டவருக்காக பயன்படுத்தக்கூடியதாக இருக்கணும். பாருங்க, சின்ன வயதுல அந்த ஓய்வு நாள்ல இந்த வசனங்கள் எல்லாம் முந்தைய படிச்சுன்னா பாலிய நெல்சன்ல கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விகளுக்கு விட கண்டுபிடிக்க சொல்லுவாங்க, கண்டுபிடிச்சு எழுத சொல்லுவாங்க. அப்போ அந்த அனுபவம் இன்றைக்கு அந்த வாழ்க்கையில தொடரக்கூடியதாக என்ன செய்திருக்கு. கேள்வி வேதாகமத்துல நம்ம ஒரு புதையல் போல அது தோண்ட தோண்ட வந்துகிட்டே என்ன செய்து இருக்குது. அப்ப பிள்ளைகளை அப்படி என்ன செய்யணும், ஊக்குவிக்கணும். இந்த காலங்கள்ல பிள்ளைகளுக்கு அதுல ஒரு ஆர்வமும் இல்லை, பெற்றோர் அதை கண்டிக்கிறதும் கண்டிப்பா அது உணர்த்துறதும் கிடையாது. ஆகையினால நம்ம என்ன செய்யணும், எப்போதுமே ஓய்வு நாளுங்கிறதுல ஆண்டுடைய காரியங்களை செய்யக்கூடியது கவனம் உள்ளவங்களாக என்ன செய்யணும் இருக்கணும். ஏசாயா 58ஆம் அதிகாரம் 13-14 பாருங்க, என் பரிசுத்த ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாளன்று, கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாளென்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயாக அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஆண்டவருடைய வசனத்தை ஆண்டவருடைய நாளை நம்ம என்ன செய்யணும், மகிமையான நாள்னு சொல்லி என்ன செய்யணுமா எண்ணணும். அன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள், நமக்கு நம்ம பூரிப்புக்குள்ள நாள் அப்படின்னு சொல்லி. ஒருவேளை உலக பிரகாரமாக நாம என்ன செய்யறோம், அன்னைக்கு தான் மட்டன் சிக்கன்லாம் நம்ம எடுத்து சாப்பிட்றோம். அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆண்டவரோடு அதிகமாக நெருங்கி சேர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த ஓய்வு நாள்ங்கிறத நம்ம என்ன செய்யணும், உணரக்கூடியவர்களாக இருக்கணும். பாருங்க, அப்ப அதனால வசனத்துல சொல்லிட்டு பாருங்க, அப்பொழுது கர்த்தரின் மனமகிழ்ச்சியாக இருப்பாய், பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஒளி ஏறி இருக்க சொல்லி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன்னு சொல்லி என்ன போட்டிருக்காரு. அதனால கிறிஸ்தவர்களாகி நாம் ஓய்வு நாளை அசட்ட விடவே கூடாது. ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை சரியா என்ன செய்யணும், கொடுக்கணும். கொடுக்கும் பொழுது ஆண்டவர் அது நிமித்தமாக மகிமைப்படுவார். ஓய்வு என்பது நம்முடைய உடலுக்கும் மனதுக்குமான ஒன்று. அதனால் ரெண்டும் நமக்கு கிடைக்கிறதுனால நம்ம வாரத்தின் முதல் நாள், அதாவது திங்கட்கிழமை நம்ம ஃப்ரெஷ்ஷாக நம்முடைய உலக பிரகாரமான வேலைகளை செய்யறதுக்கு அது ஏதுவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஓய்வு நாளை நம்ம பரிசுத்தமாக கை கொள்ளணுங்கிறது இந்த வசனத்தின் மூலமாக நாம் அறிகிறோம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.